ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க.
பிஜே சொல்லிட்டு போறார், உலக விவகாரங்களை சொல்லித்தர ரசூலுல்லாஹ் வரல, வைத்தியத்தை சொல்லித்தர ரசூலுல்லாஹ் வரல, விவசாயத்தை சொல்லித்தர ரசூலுல்லாஹ் வரல, குடும்ப வாழ்க்கையை சொல்லித்தர ரசூலுல்லாஹ் வரலையா? அன்பார்ந்தவர்களே, பிஜேவுக்கு பின்னால் கண்ணை மூடிக்கொண்டு போகிற அந்த உறவுகள், நான் பிஜேட அந்த வாக்குமூலத்தை போடுறேன் பாருங்க, நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கிற அடிப்படைக்கு மாற்றமா பேசுறார்.
அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சொல் செயல்கள்லாம் வஹியாகவும் வஹி அல்லாதாவும் கலந்துருக்குன்னு விளங்குதா? விளங்குது. அதே மாதிரி வந்து இப்போ ரசூல்லா வந்து நமக்கு மார்க்க சம்மந்தமாக தொழுகை சட்டம் கேட்குறோம். தொழுகை சட்டத்தை ரசூல்லா சொல்கிறாங்க. அது என்னது? வஹி. இப்படி கையை உயர்த்துங்கள், இது வஹி. ருக்குவில் இதனை ஓதுங்கள், இது வஹி. சஜிதாவில் இதை ஓதுங்கள், முதல் சஜிதாவுக்கும் ரெண்டு சஜிதாவுக்கும் இடையில இதை ஓதுங்கள், இது வஹி. முதல் இருப்பை இப்படி இருங்க, ரெண்டாவது இருப்பை இப்படி இருங்க, இது வந்து வஹி. நோன்பு வச்சுக்கிட்டு இதை செய்யுங்க அதை செய்யாதீங்க, இது வஹி. அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, அன்தும் அலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் மார்க்கம் சொல்கிறதுக்கு வந்தவன். வஹியில் தொழுகிறது எப்படி, மறுமையில் வெற்றி பெறுறது எப்படி, திக்ர் செய்வது எப்படி, தஸ்பீ செய்வது எப்படி, எது ஹலாலு எது ஹராமு, அது மாதிரி சொல்ல வந்தவனே தவிர துன்யாவில் விவசாயம் பண்ணுறது எப்படி, வியாபாரம் பண்ணுறது எப்படி, மருத்துவம் பண்ணுறது எப்படி, அதை சொல்கிறதுக்கு நான் வந்தவன் கிடையாது. அதான் அர்த்தம் அது. அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, அன்தும் அலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் மார்க்கம் சொல்கிறதுக்கு வந்தவன். வஹியில் தொழுகிறது எப்படி, மறுமையில் வெற்றி பெறுறது எப்படி, திக்ர் செய்வது எப்படி, தஸ்பீ செய்வது எப்படி, எது ஹலாலு எது ஹராமு, அது மாதிரி சொல்ல வந்தவனே தவிர துன்யாவில் விவசாயம் பண்ணுறது எப்படி, வியாபாரம் பண்ணுறது எப்படி, மருத்துவம் பண்ணுறது எப்படி, அதை சொல்கிறதுக்கு நான் வந்தவன் கிடையாது. அதான் அர்த்தம் அது. அப்போ ரசூல்லா சொல்லுவாங்க, அன்தும் அலமு பி அம்ரி துன்யாக்கும், உங்கள் துன்யாவுடைய விஷயம் உங்களுக்கு தான் நல்லா தெரியும். நான் மார்க்கம் சொல்கிறதுக்கு வந்தவன். வஹியில் தொழுகிறது எப்படி, மறுமையில் வெற்றி பெறுறது எப்படி, திக்ர் செய்வது எப்படி, தஸ்பீ செய்வது எப்படி, எது ஹலாலு எது ஹராமு, அது மாதிரி சொல்ல வந்தவனே தவிர துன்யாவில் விவசாயம் பண்ணுறது எப்படி, வியாபாரம் பண்ணுறது எப்படி, மருத்துவம் பண்ணுறது எப்படி, அதை சொல்கிறதுக்கு நான் வந்தவன் கிடையாது. அதான் அர்த்தம் அது.
என்ன ரசூலுல்லாஹ் என்ன, நீங்க இப்படித்தான் தொழணும், நீங்க இப்படித்தான் நோன்பு பிடிக்கணும், நீங்க இப்படித்தான் ஹஜ்ஜி செய்யணும்னு இபாதத்தை செய்யற முறையை மட்டும் சொல்லித்தர வந்தவங்கன்ற மாதிரி காட்டுறார். இந்த வழிகட்ட சிந்தனையை மூத்தசிலாக்களும் பேசல, இந்த வழிகட்ட சிந்தனையை ஹவாரிஜிகளும் பேசல, இந்த வழிகட்ட சிந்தனையை ஷியாக்களும் பேசல, இந்த வழிகட்ட சிந்தனையை முஅத்திலாக்களோ ஜஹமியாக்களோ யாரும் பேசல. மிக மோசமான ஒரு வழிகேட்டை பேசுகிறார். அல்லாட தூதர் விவசாயத்தை சொல்லித்தர வரல, அல்லாட தூதர் வைத்தியத்தை சொல்லித்தர வரல, அல்லாஹ்வுடைய தூதர்ன்னு சொல்லி ஆக மட்டகரமா என்னமோ இபாதத்துக்கு மட்டும் காட்டித்தர வந்தவங்க மாதிரி. ஆனா பொதுப்படையாக அல்லாஹ்வுடைய தூதர் விவசாயத்தை பேசினார்கள். நல்லா விளங்குங்க, அன்றைக்கிருந்த விவசாயத்திலே அன்றைக்கு செய்து கொண்டிருந்த நடைமுறையில உலக விவகாரம் தான். அதை முஸ்லிம் எப்படி செய்ய வேண்டும், எது கூடும் எது கூடாது, எது நல்லது எது கெட்டது. குடும்பம் அன்றைக்கு கல்யாணம் முடிச்சு வாழ்ந்துகிட்டு தான் இருந்தாங்க. நீ எப்படி திருமணம் முடிக்கணும், எப்படி வாழணும் ரசூலா காட்டி தந்தாங்க. எது சரியான வழி, எது பிழையான வழி. அன்றைக்கு மருத்துவம் செஞ்சாங்க, எந்த மருத்துவம் கூடும் எந்த மருத்துவம் கூடாது. அன்றைக்கு ஓதி பார்க்கிற கலாச்சாரம் இருக்கு இல்லையா, மந்திரிகம் செய்யற கலாச்சாரம் இருக்கு இல்லையா. உலக விவகாரம் தான் மந்திரிகம் செய்யறது, ஜாஹிலிய கால மக்கள்கிட்ட இருந்தது தான். ரசூல்லாட்ட வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நாங்க ஜாஹிலிய காலத்துல மந்திரிகம் செய்யறவங்களா இருந்தோம். அப்ப ரசூலா என்ன சொன்னாங்க, அரிது அலைய ருக்காக்கும், உங்கள்கிட்ட இருந்ததுதான் அந்த மந்திரிக முறையை எங்கள்கிட்ட எடுத்து காட்டுங்க. லாப சஃபி மாலம் யக்குன் ஃபீ ஷிர்குன், அதுல ஷிர்க் இல்லையா, அதுல இணை வைப்பு இல்லையா, அதை நீங்க செய்யறது பரவாயில்ல. இணை வைப்பு இருந்தால் கூடாது, இணை வைப்பு இல்லாட்டி கூடும். இதுதான் பார்க்க வேண்டிய முறை. எனவே உலக விவகாரமாக இருந்தாலும் ரசூலுல்லாஹ்வுடைய சொந்த வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தாலும் ஒவ்வொரு முஃமினுக்கும் விரும்பினால் எடுத்து நடக்கலாம். இது ரசூலுல்லாஹ்வோட வாழ்க்கைத்தான் என்று தூக்கி வீசுவானாக இருந்தால் அதுதான் மிகப்பெரிய வழிகேடு என்பதை நானும் நீங்களும் மறந்துவிடக்கூடாது. இந்த அடிப்படையை புரியாமல் தான் பிஜே என்ன செய்கிறார், மூளை குழம்பி போய் என்ன செய்கிறார், வழிகேட்டை நோக்கி மக்களை அழைத்து கொண்டிருக்கிறார் என்பதை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்து விடக்கூடாது. எனவே உலக விவகாரம் வந்தா சுருக்கமா நாங்க இப்படி விளங்கணும். அன்பார்ந்தவர்களே, உலக விவகாரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் இந்த உலக விவகாரத்தை நீங்கள் செய்தால் மறுமையிலே நன்மை கிடைக்கும், இந்த உலக விவகாரத்தை செய்தால் மறுமையில உங்களுக்கு குற்றம் கிடைக்கும், இது ஹராம், இது ஹலால், இது விரும்பத்தக்கது, இதை செஞ்சா உங்களுக்கு நன்மை கிடைக்கும், செய்யாட்டி பாவம் கிடைக்காது. இது மாதிரி காட்டி தந்திருந்தா அதை அது மாதிரி செய்யணும். பல்லு தீட்டுறது ஒரு முஸ்லீம் மட்டும்தான் பல்லு தீட்டுவானா? இல்ல. மூக்கு சீர்றது ஒரு முஸ்லீம் மட்டும்தான் மூக்கு சீருவான். அது உலக விவகாரம் தான், மனுஷனா பிறந்ததுக்கு செய்யறது தான். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன பண்றாங்க, நீ தூங்கி எழும்பினா மூக்கை சீறி விடுண்டாங்க. அது உலக விவகாரமாக இருந்தாலும் தூங்கி எழும்பிய உடனே மூக்கை சீறுவது சுண்ணான்னு சொல்லுவோம். பல்லு துலக்குவது மனுஷன் செய்யறது தான், மனுஷனா பிறந்ததுக்கு அண்டைக்குள்ள எல்லாரும் செஞ்சதுதான். அபூஜஹலும் செஞ்சதுதான், உத்துபாவும் செஞ்சதுதான், ஷைபாவும் செஞ்சதுதான், ரசூலுல்லாவும் செஞ்சதுதான். ஆனா ரசூலா அதை எப்படி காட்டி தராங்க, என்னுடைய உம்மத்தவர்களுக்கு கஷ்டம் இல்லை என்றிருந்தால் ஒவ்வொரு வுதுவின் பொழுதும் தொழுகையின் பொழுதும் அதை நான் என்ன செய்திருப்பேன், ஏவி இருப்பேன். அதை வச்சு ரசூலா என்ன சொல்றாங்க, மனிதனா பிறந்தவன் செய்யறது தான், ஆனா நீங்க என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வுதுவின் பொழுதும் பல்ல துலக்கிக்கங்க. அன்பார்ந்தவர்களே, உலகத்துல பிறந்த எல்லா மனிதர்களும் கமக்கட்டுல வரக்கூடிய முடியை நான் வளர்த்து கொண்டையா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. உலக விவகாரம் தான் அது. அல்லாஹ்வுடைய தூதர் இயற்கை என்ன, நீங்க அதை வலிச்சு விடுங்கண்டாங்க, எடுத்துடுங்கண்டாங்க. இதுல ரசூலாவை பின்பற்றணுமா இல்லையா? அன்பார்ந்தவர்களே, இது விளங்காம உலக விவகாரம் மார்க்க விவகாரம்னு பிரிங்க, உலக விவகாரம்டா தூக்கி வீசுங்கன்னு என்ன பண்றார்? சஹீஹான ஹதீஸை தூக்குற தூக்கி வீசுறதுக்கு எங்கும் இல்லாத ஒரு அடிப்படையை சுருக்கமா சொன்னா வழிகேடர்கள் இஸ்லாத்திலே அடையாளப்படுத்தப்பட்ட முஅ்தஸிலாக்கள், ஹவாரிஜிகள், கதரியாக்கள், ஷியாக்கள் யாரும் பேசாத பிஜேவுக்கு மாத்திரம் தனித்துவமான ஒரு வழிகேடு தான் என்ன? ரசூலுல்லாஹ்வோட விடயங்களை ரெண்டா பிரிச்சு ஹதீஸு தானே தூக்கி வீசுங்க, உலக விவகாரம் தானே தூக்கி வீசுங்கன்ற ஒரு அடிப்படையை காட்டி கொடுக்கிறாரே. இது பிஜேவுக்கென்று தனித்துவமான வழிகேடு என்பதை ஒவ்வொரு இஸ்லாமிய உறவுகளும் விளங்க வேண்டும். குறிப்பாக பிஜேவுக்கு பின்னால் கண்ணை மூடி கொண்டு போகிற சமூகம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வரலாறு தானே என்று தூக்கி வீசுவதாக இருந்தால் என்ன சொல்ல வராரு? வரலாற்றுல ஒரு சில செய்திகள் வருது, உலக விவகாரம், குறிப்பா மருத்துவத்தை பத்தி அஜுவா செய்தியை தானே பேச வாராரு, அஜுவா ஹதீஸை தானே பேச வாராரு.
ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸுகள் இருக்குது. இதெல்லாம் விளங்காதனால தான் இது அஜிவா அஜிவான்னு தூக்கி பிடிக்கிறாங்க.
எனவே வரலாறு ஒத்து போகுதில்லை, வரலாற்று செய்தி எங்கட சிந்தனைக்கு படுதில்லை, ரசூலுல்லாஹ்வோட காலத்து வரலாறு இன்றைய நூற்றாண்டுக்கு ஒத்து போகுதில்லைன்னா தூக்கி வீசுங்கன்னு தானே சொல்ல வாராரு. இதே வரலாற்று கோணத்தை குர்ஆனோடு வைத்து பார்த்தால் குர்ஆனை மறுக்க வேண்டி வரும்.